Hi, this is Value Updates YouTube channel. நம்மளுடைய சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம், டீச் பண்ணிகிட்ருக்கோம். மக்கள் வந்து சட்டத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சோஷியல் மீடியா மூலமாக, குரூப்ஸில் எல்லா இதுலேயும் நம்மளுடைய சட்ட விளக்கத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. அதாவது இப்போ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிட் ஆஃப் கோ வாரண்டோ அப்படின்னு சொல்லி ரிட் இருக்குது. அதாவது ரிட்டில் மொத்தம் அஞ்சு வகை இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு ரிட்டாக வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரிட் ஆஃப் கோ வாரண்டோ. அதாவது ரிட் ஆஃப் கோ வாரண்டோனா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரிட் ஆஃப் கோ வாரண்டோ என்பது எந்த ஒரு அரசாங்க அதிகாரியாவது தகுதி இல்லாத ஒரு பதவிக்கு நியமிக்கப்பட்டாலோ அல்லது தனது பதவியில் அதிகார வரம்பை மீறி அவர் உத்தரவு பிறப்பித்தாலோ அதை எதிர்த்து கோவாரண்டோ ரிட் தாக்கல் செய்யலாம். இதுதான் வந்து சுருக்கமாக சொல்லணும்னா இதுதான் ரிட் ஆஃப் கோவாரண்டோ அப்படின்னா என்ன அப்படிங்கிறது. நம்ம வந்து அடுத்தடுத்து ரிட் ஆஃப் கோவாரண்டோனா என்னன்னு எலாபரேட்டாக, கொஞ்சம் எலாபரேட்டாக பார்க்கலாம். அதனுடைய கேஸ் வந்து கேஸில் ஒரு ரெண்டு லா பார்க்கலாம். நான் கோவாரண்டோ ரிட் மனு யார் தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீதிமன்றத்திற்கு ஒரு ரிட் ஆஃப் கோவாரண்டோவை வெளியிடுவதற்கு பின்வரும் நிபந்தனைகள் மிகவும் முக்கியமானவை. அந்த நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் விண்ணப்பிக்கலாம் என்பதில் எந்த தடையோ அல்லது கட்டுப்பாடுகளோ இல்லை. எந்த ஒரு நபரும் தங்கள் அடிப்படை அல்லது வேறு எந்த சட்டப்பூர்வ உரிமையும் மீறப்படும் வரை விண்ணப்பிக்கலாம். உரிமை மீறப்பட்டதாக சந்தர்ப்பங்களில் விண்ணப்பம் தொடர்பாக பொது நலன் சார்ந்த கேள்வி எழ வேண்டும். விண்ணப்பதாரர் செய்யும் விண்ணப்பம் உண்மையானதாக இருக்க வேண்டும். மாறக்கூடிய அரசியல் போராட்டத்திற்காகவோ அல்லது உள்நோக்கத்திற்காகவோ விண்ணப்பம் செய்யப்படக்கூடாது. விண்ணப்பதாரர் பொது நலனுக்காக செயல்பட வேண்டும். மேலும் விண்ணப்பம் செய்வதன் மூலம் எந்த நன்மையும் அல்லது நெறிமுறையற்ற ஆதாயங்களையும் எதிர்பார்க்க கூடாது. ரிட் ஆஃப் கோவாரண்டோ பிறப்பிப்பதற்கான காரணங்கள் பின்வருவனவை. அதாவது அந்த ரிட் ஆஃப் குவோ வாரண்டோ வந்து பிறப்பிப்பதற்கான காரணங்களை பின்வருமானவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்தால் அல்லது அரசியலமைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு பொது பதவியை ஒரு தனியார் நபர் ஆக்கிரமித்திருந்தால், உண்மையில் அவ்வாறு செய்ய அவருக்கு அதிகாரம் இல்லை என்ற பொழுது, பொது அலுவலகங்கள் என்பது பொருளுணர்வை மையமாக கொண்டதாக இருக்க வேண்டும். அலுவலகத்துடன் தொடர்புடைய கடமைகளும் பொது இயல்புடையதாக இருக்க வேண்டும். அதிகாரம் சவால் செய்யப்படுகிறது, அபகரிக்கப்படாமல் சவால் செய்யப்படும் நேரத்தில் தனது பதவியில் இருக்க வேண்டும். ஒரு நபர் ஒரு கட்டத்தில் தகுதி பெற்றிருந்தாலும் அவர் தனது தகுதிகளை இழந்தால் அவருக்கு எதிராக குவோ வாரண்டோ உத்தரவு பிறப்பிக்கப்படலாம். குவோ வாரண்டோ வழங்கப்பட வேண்டுமானால் பின்பற்ற வேண்டிய நடைமுறை இவைகள். அரசியலமைப்பின் பகுதி 3, அதாவது ஷெட்யூல் 3இல் கீழ் வரும் அடிப்படை உரிமைகளை அமல்படுத்துவதற்காக பொருத்தமான நடவடிக்கைகள் மூலம் ரிட்கள், உத்தரவுகள், வழிகாட்டுதல்களை வெளியிடும் அதிகாரத்தை பிரிவு 32(1) உச்சநீதிமன்றத்திற்கு வழங்குகிறது. ரிட்களை வெளியிடுவதற்கான நடைமுறை கடுமையானதல்ல மற்றும் அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை. வறுமை, சுரண்டல் மற்றும் விழிப்புணர்வு இல்லாமை போன்ற ஏராளமான சமூக பிரச்சனைகளை கொண்ட பன்முகத்தன்மை கொண்ட நாடாக இந்தியா இருப்பதால் அவ்வாறு செய்வதற்கான செயல்முறை மிகவும் சிக்கலானதாக, நேரடியான சட்டப்பூர்வமாக இருந்தால் அடிப்படை உரிமைகளை அமல்படுத்துவது உகந்ததாக இருக்காது. நீதிமன்றம் இந்த வழக்கை தானாக முன்வந்து விசாரிக்கலாம் அல்லது வழக்கு தொடர்பான பொதுநல வழக்கு பில், அதாவது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை ஏற்கலாம். கோ வாரண்டோவில் கூறுகள். உறுதிமொழி பத்திரத்தை வெளியிடுவதற்கு பின்வரும் பொருட்கள் அவசியம். தவறான கருத்துக்களை இருப்பதை தவிர்க்க வேண்டும். அலுவலகம் தனியார் அலுவலகமாக இல்லாமல் பொது அலுவலகமாக இருப்பது உறுதி செய்யப்பட வேண்டும். பொருள் சார்ந்த தன்மைகள் முக்கியமாக குறிப்பாக இது அரசாங்கத்தை சம்பந்தப்படுத்தி இருக்க வேண்டும். சட்ட விதிகள் அல்லது சட்டத்திற்கு முரணானது என்ன? சட்டப்பிரிவு 226 சப்கிளாஸ் 1இன் படி அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவோ அல்லது கடமையை நிறைவேற்றாததாகவோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. முக்கிய பிரச்சனை என்னவென்றால், அபகரிக்கப்படுவதற்கு பதவி வகிக்க அதிகாரம் உள்ளதா, இல்லையென்றால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு அபகரிக்கப்படுவதை அவரது பதவியில் இருந்து வெளியேற்றுவதற்கான உத்தரவாகும். சான்றளிக்கப்பட்ட உத்தரவு மற்றும் மேண்டமஸ் போன்ற நீதி விசாரணைகளுடன் ஒப்பிடும்போது கோவாரண்டோவிற்கான லோகஸ் ஸ்டான்ஸ் தளர்த்தப்பட்டிருந்தாலும், விண்ணப்பதாரர் கேள்விக்குரிய நியமனம் மற்றும் பதவிக்கு முற்றிலும் தொடர்பில்லாததாகவோ இருக்கக்கூடாது. இணைப்பு தொலைதூரமாக இருந்தாலும் இணைப்பு தானாகவே இருக்க வேண்டும். தேர்தல் வழக்குகளில் விண்ணப்பதாரர் பாதகமாக பாதிக்கப்படாத போது அல்லது நீதிமன்றத்தின் தலையீடு இருந்தபோதிலும் இறுதி முடிவு மாறாத போது நீதிமன்றம் வழக்கமாக தலையிடாத நிலைப்பாட்டை எடுக்கும். விண்ணப்பதாரர் எந்த ஒரு தவறான நோக்கங்களோ அல்லது மறைமுக நோக்கங்களோ இல்லாமல் நிரந்தர கோரிக்கைகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரர்களின் நோக்கம் தனிப்பட்ட லாபத்திற்காக அல்லாமல் பொது நலனுக்காக செயல்படுவதாக இருக்க வேண்டும். நாம் பின்வருவனவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். எஸ் சந்திரமோகன் நாயர் எதிராக ஜார்ஜ் ஜோசப் 2010 வழக்கு. இது வழக்கு சம்பந்தமான கேஸ் லாஸை நாம் பார்க்கலாம். எஸ் சந்திரமோகன் நாயர் எதிரி வந்து ஜார்ஜ் ஜோசப் 2010 வழக்கு. என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில நுகர்வோர் ஆணையத்தின் உறுப்பினராக மேல்முறையீட்டாளரின் நியமனம் தேர்வு குழுவால் அவரது பெயரை பரிந்துரைக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் சவால் செய்யப்பட்டது. இங்கு பிரதிவாதிக்கு மாநில ஆணையத்துடன் எந்த தொடர்பும் இல்லை. மேலும் அவர் பொதுச் செயலாளராக இருந்த சமீபத்திய எந்த நியமனம் எவ்வாறு மோசடியாக பாதிக்கும் என்பதை நிரூபிக்க தவறிவிட்டார். பிரதிவாதியை நீதிமன்றம் பிஸ்பிடாரா மற்றும் தலையீடு செய்பவர் என்று முத்திரை குத்தியது. கேரள உயர்நீதிமன்றத்தின் டிவிடெண்ட் பெஞ்ச் கோவாரண்டோ ரிட் பிறப்பித்ததன் மூலம் தவறு செய்ததாக உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டது. இதனால் மாநில ஆணையத்திற்கு மேல்முறையீட்டாளர்களின் நியமனத்தை ரத்து செய்தது. மற்றொரு வழக்கு என்ன என்றால், ராஜேஷ் அவேஸ்தி எதிராக நந்த்லால் 2013, ராஜேஷ் அவேஸ்தி வெர்சஸ் நந்த்லால் 2013. சட்டப்பூர்வ விதிகளுக்கு முரணான நியமனம் செய்யப்படும் போது கோவாரண்டோ பொருந்தும் என்று வகுக்கப்பட்டது. மேலும் சட்டத்தின் விதிமுறைகளின்படி ஒரு நபர் பதவி வகிக்க தகுதியுள்ளவரா தகுதியற்றவரா என்பதை தீர்மானிக்க ஒரு சோதனையும் கொண்டு வரப்பட்டது. முக்கிய விஷயம் என்னவென்றால், பதவி வகிப்பவர் சட்டப்பூர்வ விதிகளை பொறுத்தவரை சட்டத்தின்படி பதவி வகிக்க தகுதிகளை பெற்றுள்ளாரா இல்லையா என்பதை பார்ப்பதே முக்கியத்துவம் என்று இந்த வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுதான் வந்து ரிட் ஆஃப் கோ வாரண்டோ. அதை நம்ம ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம ஸ்டார்டிங்லேயே ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருப்போம். ரிட் ஆஃப் கோ வாரண்டோ என்றால் எந்த ஒரு அரசாங்க அதிகாரியாவது தகுதி இல்லாமல் ஒரு பதவிக்கு நியமிக்கப்பட்டாலோ அல்லது தனது பதவியில் அதிகார வரம்பை மீறி அவர் உத்தரவு பிறப்பித்தாலோ அதை எதிர்த்து ரிட் ஆஃப் கோவாரண்டோ தாக்கல் செய்யலாம். அதாவது எக்ஸாம்பிளுக்கு வந்து ப்ரமோஷன் கொடுக்குறாங்க. அந்த ப்ரமோஷன் வந்து வேறொருவருக்கு கொடுக்கறதுக்கு பதில் இவருக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு இது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆர்டரில் வந்து கன்சர்ன்ட் அத்தாரிட்டி தான் சைன் பண்ண வேண்டி இருக்கும். ஆனால் அவர் சைன் பண்ணாமல் அவருக்கு பதிலாக வந்து இன்டென்ஷனோட வந்து வேற ஒருவர் அவரோட கீழே இருக்கிற அத்தாரிட்டியோ இல்லை அவரோட மேல் அத்தாரிட்டியோ வந்து சைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து அதுவும் வந்து அத்துமீறல் தான். இதே மாதிரி அத்துமீறல்களை வந்து ஸ்டாப் பண்ணுவதற்காக, நிறுத்துவதற்காக அரசாங்கத்தின் ஊழியர்களில் அரசாங்க வேலை பார்க்கும் இடங்களில் நிறுத்துவதற்காக தான் இந்த ரிட் ஆஃப் கோவாரண்டோ அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கு. இதை வந்து Article 226 of the Constitution of இந்தியாவில் வந்து நம்ம வந்து writ kind of Ritz எதுவுமே வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து ஃபைல் பண்ணுவோம். Article 32 of the Constitution of இந்தியாவில் வந்து நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கைண்ட்ஸ் ஆஃப் ரிட்ஸில் வந்து எந்த ரிட்டுமே வந்து ஃபைல் பண்ணலாம். இதுதான் வந்து ரிட்டுடைய முக்கியத்துவம். நம்ம இன்னும் அடுத்த வந்து இன்னும் ஒரு ரெண்டு ரிட்டு வந்து பார்க்க வேண்டியது, ரிட் ஆஃப் ப்ரோஹிபிசோ, ஹேபஸ் கார்பஸ் ரிட் அப்படிங்கிறது. ஹேபஸ் கார்பஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஏன்னா இந்த ரிட் ரெண்டு ரிட்டும் வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த காணொலியில் வந்து நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி டீச் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்மளுடைய சேனல் வந்து பிடிச்சிருக்கு, சட்ட வடிவம் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.